ஒரே கேள்விதான் கேட்குறாங்க. இந்த கேள்விக்கு பதில் சொல்லிட்டா ஆளுநரை இதுக்கப்புறம் நம்ம டிஸ்டர்பே பண்ணக்கூடாதுன்ற ஒரு முடிவுக்கு எல்லாரும் சேர்ந்து வந்துட்டாங்க. அந்த கேள்வி இதுதான், தமிழ்நாடோட டெவலப்மெண்ட்டு பார்த்து தமிழ்நாடு நல்லா இருக்கிறத நினச்சி ஆளுநருக்கு எங்கே எரியுது? இதை நான் கேட்கலப்பா, மொத்தமாக எல்லாருமா சேர்ந்து கேட்குறா, எங்கே எரியுது? இந்த வடிவேலு அண்ணன் படத்தில் ஒரு ஜோசியர் ஒருத்தர் ஆட்டோவில் ஏறுவார்ல, அவர் ஏறினதுக்கப்புறம் வடிவேலு அண்ணன் கொஞ்சம் தூரம் அவங்க கூட ட்ராவல் ஆனதுக்கப்புறம் ஃபீல் பண்ணுவாப்புல, ஆளை பார்த்தா ஆச்சாரமாக இருக்கான், பேசுறது பூரா அபசகுனமாக இருக்கு, வழங்குவானா இவன், இவனையெல்லாம் வண்டியில ஏற்றி வச்சுட்டு நான் என்னைக்கு உருப்புறது? அதே மாதிரி ஒரு நிலைமை தான் இன்னைக்கு ஆளுநரை நினைச்சு மொத்த தமிழ்நாடு ஃபீல் பண்ணுது. இது வரைக்கும் ஆளுநர்னால ஏதாச்சும் ஒரு நல்ல காரியம், ஒரு நல்ல விஷயம், ஓ அவர் வாயிலேருந்து இது வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு நல்லது அப்படின்னு சொல்லி ஏதாச்சும் ஒரு விஷயம் நாம ஏத்துக்கிற மாதிரி அவர் வாயிலேருந்து வந்திருக்குன்னு வைங்க பார்ப்போம். எங்கேயாச்சும் ஒரு இடத்துல சொல்லுங்களே பார்ப்போம். எங்கேயுமே கிடையாது. எப்ப பாரு எதையாச்சும் ஒரு கலவரம் பண்றது, எதையாச்சும் ஒரு குத்தத்தை குத்தி விடுறது, சும்மா இருக்க முடியாம எதையாச்சும் ஒண்ண கலப்பி விடுறது. இப்படித்தான் இப்பயும் ஒரு விஷயத்த ஆளுநர் இங்க உட்கார்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கார். அப்ப அவர் ஒரு 6-7 வருஷமாவே நம்மளை செய்யறாருன்னு வைக்கல, அவங்களுக்கு என்ன காண்டுன்னு தெரியல, மேல இருக்கிறவங்களுக்கு இதை கொண்டாந்து நம்ம கூட கோர்த்து விட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு இங்க இருக்கிற கவர்மெண்ட்டு அவரை நினைச்சு பயங்கரமா ஃபீல் பண்ணுது. ஐயா, ஒரு மனுஷன் பேசுறப்ப அங்க இங்க பொய் சொல்லலாம், அதெல்லாம் தப்பெல்லாம் கிடையாது, அதெல்லாம் ஒரு ஃப்ளோவில் வர்றது தான். பேசுறது பூராவுமே பொய்னா எப்படித்தான் ஏத்துக்கிறது? ஆனா அந்த பொய்யை அவ்வளவு கான்பிடண்டா சொல்லி இதுதான் அப்படின்னு சொல்லி நம்மகிட்டே திருப்பி விடுறதுக்கு நிறைய வேலைகளையும் பார்த்துருக்காங்க. இப்ப என்ன புதுசா ஆளுநர் கிளப்பி விட்டுருக்காரு, எந்த இடத்துல ஆளுநருக்கு எரிஞ்சிருக்கு பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேருக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா koothadi gopi. இந்த ஆளுநருக்கு நமக்கு தான் ஆக மாட்டேங்குது இல்ல, ஏன் தான் அவர் தூக்கி தேவையில்லாம சுமந்துக்கிட்டு இருக்கீங்கன்னு தான் தெரிய மாட்டேங்குது. அடிச்சு விரட்டி விட வேண்டியதுதானே சார் அப்படின்ற மாதிரி எல்லாருமே வந்து முதலமைச்சரை பார்த்து கேள்வி கேட்கிறாங்க. ஏன்னா அது இருந்தும் ஒண்ணுதான், இல்லாமலும் ஒண்ணுதான். அதை வச்சுக்கிட்டு நமக்கு எந்த ஒரு யூஸும் இல்லை. பேசாம அதை இத்தனை நாள் நம்மளை அதை டார்ச்சர் பண்ணிட்டு இருந்துச்சுல்ல, நீங்க கொஞ்ச நாளைக்கு டார்ச்சர் தான் பண்ணுங்களே. கரண்டை கட் பண்ணி விடுங்க, செலவை கட் பண்ணி விடுங்க, ஃப்ளைட்டுக்கு போறது, கொடைக்கானலுக்கு போறது, ரெஸ்ட் எடுக்க போறது, இதுக்கெல்லாம் எதுக்கு நான் காசு கொடுக்க மாட்டேன், பில்லை மட்டும் வாங்கி வச்சு கொடுக்காதீங்கன்ற எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கண்ட்ரோலுக்கு வரும்ல அப்படின்னு கேட்டா முதலமைச்சர் இருக்கட்டும், அது இருக்கிறது நமக்கு நல்லதுதான்றாப்புல. எப்படிங்க நீங்க தான் சொல்றீங்க அவர் ஏகப்பட்ட இடைஞ்சல் இருக்காரு, டெவலப்மெண்ட்டுக்கு நடுவுல படுத்துக்கிட்டு இந்த இவரை இந்த ஒரு படத்துல படப்பால போப்பா போ என்னை தாண்டி போன்ற மாதிரி குறுக்க படுத்துக்கிறாப்புல, அதை நம்மளால ஒன்றும் செய்ய முடியாம உட்கார்ந்துருக்கோமே, இதுக்கு வந்து இப்படி நீங்க போட்டு வளர்க்கலாமா அப்படின்ற மாதிரியெல்லாம் கேட்குறப்ப நமக்கு நல்லதுன்றாப்புல. ஏன்னா எந்த அளவுக்கு ஆளுநர் இறங்கி அவரோட வேலையை ரொம்ப பயங்கரமா செய்யணும்னு நினைக்கிறாரோ அந்த அளவுக்கு நம்ம வேலை சுலபம். அவர் பேச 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 பேச, ஏன்னா ஆளுநர் அவரா பேசல, அவருக்கு என்ன அஜெண்டா கொடுத்துருக்காங்களோ அதைத்தான் அவர் பேசுறார். நீ இதெல்லாம் பேசி எதையாச்சும் ஒண்ணு அவர் ஏதோ பெரிய இந்த ரேஞ்சுக்கு ராஜதந்திரி ரேஞ்சுக்கு அவரை கொண்டாந்து இங்க விட்டுருக்காங்க. ஆனா அது வந்து ஒரு கோமாளி அப்படின்றது நமக்கு தெரியும், ஆனா அவங்களுக்கு அது தெரிய மாட்டேங்குது. ஆனா என்ன ஒரு அட்வான்டேஜ்னா, என்ன பண்ணாலும் என்ன பேசினாலும் எவ்வளவுதான் அவருக்கு வந்து புரிய வைக்கிற மொழியில சொன்னாலும் ஆளு அதையெல்லாம் பத்தி கண்டுக்கவே மாட்டேன். எதுவுமே அவருக்கு உள்ளுக்குள்ள எந்த எஃபெக்டுமே வரல. அதாவது இந்த நம்ம போற அந்த ஊசியெல்லாம் அவருக்கு வந்து பூஸ்டிங்கா போயிட்டு இருக்கு, நம்மளை பாராட்டுறாங்க போல. ஆனா உண்மையிலே அவருக்கு அப்படி கொண்டு போய் அவருக்கு வந்து சேர்க்கிறாங்களான்றதும் தெரிய மாட்டேங்குது. பாராட்டுறாங்க மேற்கொண்டு மேற்கொண்டு பண்ணிட்டு இருக்கு. இப்ப நிறைய கொஞ்ச நாள் வந்து அமைதியா இருந்தார், எந்த பிரச்சனையும் எல்லாம் பல இடங்கள்ல அவரோட குரு இருக்கார் இல்லையா தங்கர், தங்கருக்கான நிலைமையை நினைச்சு கொஞ்ச நாள் வந்து எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு மூச்சு பேச்சு விடாம உஷ்ஷுன்ட்டு பேசாம உட்கார்ந்துருந்தாப்புல. ஆனா இப்ப புஷ்ஷுன்ட்டு அப்படியே மேல அப்படியே மறுபடியும் வர்றாப்புல. எதுக்கு வர்றாப்புலன்னு தெரியல. ஒரு இந்த அரசியலமைப்பு சட்டம் அந்த இடத்துல வந்து அந்த நாள் இருக்கு இல்லையா, அன்னைய கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சு கேட்டிருக்காங்க, தமிழ்நாடு மாதிரி ஒரு தீவிரவாத மாநிலம் கிடையவே கிடையாதுன்ற ரேஞ்சுக்கு பேசியிருக்காரு. அவர் பேசியிருக்காருப்பா, இங்க தீவிரவாதத்தோட இந்தியாவில தலைமையிடமே தமிழ்நாடு தான் அப்படின்ற ரேஞ்ச், அந்த அளவுக்கு தலைவிரிச்சு ஆடுது. அதான் அவங்களுக்கு ஓட்டு போடாத ஒரே ஒரு காரணத்தினால எங்களை எல்லாம் நீ தீவிரவாதின்னு சொன்னா நாங்கள் தீவிரவாதியாகவே இருந்துட்டு போறோம்னு வச்சுக்க. உனக்கு ஓட்டு போடலன்னா அப்படித்தானே உங்க டிக்ஷனரியில அப்படி எழுதியிருக்கு. எவன் அவன் பாசகவுக்கு ஓட்டு போடலையோ அவன் எல்லாம் வந்து நக்சலைட்டு, தீவிரவாதி, தேச விரோதி, தேச துரோகி, நீ எப்படி வேணாலும் வச்சுக்க. அப்படி ஒருவேளை நீ அந்த இதுக்கு இதுதான் அர்த்தம்னு வச்சு, ஆனா இதை சொல்லிடணும், இவன் பாஜகவுக்கு ஓட்டு போடாததுனாலதான் இவனை நாங்க இப்படி சொல்றோம், அதையும் சேர்த்து சொல்லணும். அப்படி சொல்லிட்டீங்கன்னா அதை நாங்க பெருமையா ஏத்துக்கிறோம், அதை வந்து தேசிய கடமையா நாங்க நினைச்சுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த லட்சணத்துல அவர் என்ன சொல்றாரு, தமிழ்நாட்டுல பிற மொழி பேசுற அந்த மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, தமிழ்நாட்டுல தமிழ், அதையும் சொல்லிவிட்டு தமிழ்நாட்டுல தமிழ் மொழிக்கு இடமே இல்லை, அங்க தமிழ் மொழியை வளர்க்கறதுக்கு ஒருத்தரும் ஒண்ணுமே பண்ண மாட்டேன்றான்.
இதுவும் இல்லாம வந்து தமிழ்நாட்டில் வந்து ஆங்கிலம் ரொம்ப இதுவா இருக்கு, தமிழுக்கு யாருமே முக்கியத்துவம் கொடுக்கறது இல்ல, தமிழை காப்பாத்துறதுக்காக நான் போராடிட்டு இருக்கேன் தமிழ்நாட்டுலன்ட்டாப்புல சேவையாற்ற வந்தாராம். இவர் எந்த சேலையை துவைக்க வந்தாருன்னு நமக்கு தெரியாது. நீங்க துவைக்க வந்த சேலையை தான் கிழிச்சு மறுபடியும் உங்க மேலேயே போட்டு திரும்ப அமுச்சு விட்டாங்கல்ல. எத்தனை தடவை தான் நீங்களும் இதே மாதிரியே கிடப்பியன்றது தெரிய மாட்டேங்குது. இது இல்லாம அந்த உரிமைகள் வந்து பெரிய பிரச்சனையா இருக்கு தமிழ்நாட்டில் அப்படின்ற உரிமைகளை பத்தி எல்லாம் நீங்க பேசுறீங்க இல்லையா? ஒரு உரிமைக்கா அந்த உரிமைன்னு அந்த ஒரு வார்த்தையை சொன்னதுக்காக சொல்றேன். 2025-26 அந்த இந்த இடைப்பட்ட காலத்துல இந்த ரயில்வே துறை இருக்கு இல்லையா, அந்த ரயில்வே துறை மொத்தமா ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் ஒதுக்குன அந்த அமௌண்ட் வந்து கிட்டத்தட்ட 33,000 கோடி ரூபாய். இப்ப ஆளுநர் சொன்னார் இல்லையா, இந்த தீவிரவாதத்தோட தலைமை இடமா இருக்கு பகல்கம் தமிழ்நாட்டிலயா இருக்கு? இல்ல பகல்கம் தமிழ்நாட்டில் இருக்கா? காஷ்மீர் வந்து ஐயா ஸ்டாலினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கா? இல்ல டெல்லி ஐயா ஸ்டாலினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கா? உள்ளுக்குள்ள வந்து அடிச்சுட்டு போனா இல்ல, அதுக்கு என்னைக்காச்சும் இது வரைக்கும் எவனாச்சும் பொறுப்பு எடுத்திருக்காங்க? இல்ல எவன் ஏற்கணும்? யாரு முதல்ல நாட்டு மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கணும்? இந்த டெல்லி குண்டு வெடிப்பு சம்பளம் அங்கே பிடிச்சேன் இங்கே பிடிச்சேன் அதை பண்ணேன் இதை பண்ணேன் அடக்கிட்டேன் ஒடுக்கிட்டேன் முறுக்கிட்டேன்னு அவன் வெடிச்சிட்டு போயிட்டானே, அதுக்கு யாரு பொறுப்பு? அதான் முடிச்சதுக்கு அப்புறம் இவங்க வந்து பழி வாங்குவாங்களா? பழி வாங்குறதுக்கு எதுக்கு நீ? அது எவ்வளோ தான் பழி வாங்குவான்? அதுக்கு வந்து பெரிய பெரிய பதவியில் இருக்கணும்னு அவசியம் கிடையாது பழி வாங்குறதுக்கு. பழி வாங்குறதுக்கு நமக்கு வந்து கையில வந்து பவர் இருந்தால் போதும், அவ்வளவுதான். அதை பண்ண விடாம தடுக்கிறதுக்காக தானே உங்களை உட்கார வச்சிருக்காங்க. நமக்கு தான் உள்ளூர்களை கலவரம் பண்றதுக்கு, எவன் எங்கே வந்து அடிச்சுக்க வைக்கிறதுக்கும், எம்எல்ஏவை பிடுங்கிறதுக்கு, எம்பியை பிடுங்கிறதுக்கும், ஆட்சியை கவுக்கிறதுக்கு, இதுக்கே தான் நேரம் சரியா போயிடுச்சு. அப்புறம் எப்படி நம்ம பாதுகாப்புல எல்லாம் கவனத்தை செலுத்துவோம்? இதை சொன்னா சில பேருக்கு கோபம் வரும் இந்த தீவிரவாதம். அதுக்கப்புறம் இந்த தமிழ்நாட்டில் இந்த மொழி சிறுபான்மையினர் 36% இருக்கேன். மொழி சிறுபான்மையினர்ன்றது 11% தான். இங்க இருக்கிற எந்த மொழி பேசுறா, அதாவது பீகாரிகள் துன்புறுத்தப்படுற, மறுபடியும் பீகார் எலெக்ஷன் அப்ப அவங்க சொன்னாங்க, இப்ப இவர் சொல்ற பீகாரிகள் துன்புறுத்த, இங்க வா, எவன் வந்து உன் வீட்டு வாசல்ல அழுதான்? உண்மையில சார் இது வந்து ஒரு ஆளுநர் பேசக்கூடிய பேச்சே கிடையாது. எவன் வந்து ராஜ்பவன் வீட்டு வாசல்ல வந்து கதவை தட்டி ஐயா காப்பாத்துங்கன்னாங்க. நீங்கள் ஒரு பீகாரி தானே, எவ்வளவு பேர்ட்ட வாக்குமூலம் வாங்கியிருக்கீங்க, எவ்வளவு பேர் சித்திரவதை அங்கே அனுபவிச்சிருக்காங்க. அவங்களாலதான் இங்க இருக்கிற எல்லாரும் சத்தியமா கடுப்பாய் திரியிறாங்க. அந்த பீகார்ல இருந்து இங்க கிளம்பி இங்க வந்து போய் ஸ்டேஷன்ல பார்த்தோம்னா தமிழ்நாடு பீகாரான்னு தெரிய மாட்டேங்குது இல்ல, வெறுப்பா இருக்குல்ல. அவன் இப்போ ஒண்ணும் இல்ல, பெரம்பூர்ல இப்ப நான் ஒரு அந்த பெரம்பூர்ல டிக்கெட் செக்கர் பீகார்ல இருந்து வந்த ஒருத்தன் டிக்கெட் செக்கர் வந்து டிக்கெட் எங்கனா இருக்கு, அந்த டிக்கெட் செக்கர் அந்த இதுவர் இருக்காப்புல இல்ல, அந்த ட்ரெயின்ல டிக்கெட் செக் பண்ணுவாப்புல இல்ல டிடிஆர், அவரை போட்டு அடிச்சிருக்காங்க. அது ஒரு லேடி.
ஏன் பேச பாப்பா வாயத்தை வந்து பீகார்ல வர்றவங்க ஒழுக்கமா வாங்கடா, தமிழ்நாட்டுல வந்து ஒழுக்கமா இருங்கடா, இங்க இருக்க முடிஞ்சா இருங்க, இல்ல அடாவடித்தனம் அந்த ஊர்ல பண்ற மாதிரி இந்த ஊர்ல பண்ணா எவனும் இந்த ஊருக்கு வராத, என் ஊர் பேரை கெடுக்காத, தமிழ்நாட்டுல வந்து இப்படிலாம் பண்ணக்கூடாது சொல்லுங்க பாப்போம். அதை சொல்லுங்க, நம்ம ஒத்துக்குவோம். அதை சொல்றதுக்கு வாய் வருமா? திறக்குமா அந்த வாய்? வராது. மொழி சிறுபான்மை இங்க எவ்வளவு பேர் இருக்கா தெரியுமா? கன்னடர்கள், தெலுங்கர்கள், மலையாளிகள், இந்திக்காரங்க, போஜ்பூரி பேசுறவன், வங்காளி, அஸ்ஸாமீஸ், எவ்வளவு பேர் தமிழ்நாட்டில் இருக்காங்க. எல்லா ஊர்லயும் எல்லாரும் இருக்காங்க. ஆனா எல்லா ஊருக்காரரும் அதிகமா இருக்க ஊர் தமிழ்நாடு தான். இங்க இருக்கிறாங்கல்ல எங்கேயாச்சும் எவனுக்கு, அதாவது இந்தியாவில இருக்க எல்லா இடத்துலயும் தமிழங்க, அதான் கன்னடா போய் பார்த்தா அடிக்கிறேன்றாங்க, கேரளா போய் பார்த்தா அடிக்கிறேன்றாங்க, இல்ல மும்பையில அடிக்கிறேன்றாங்க. எல்லா இடத்துலயும் அடி வாங்குறதுக்கு அங்க போய் உட்கார்ந்துருக்கான் எங்க ஆளு. இங்களுக்குள்ள எவனாச்சும் ஒருத்தனை அங்க அடிக்கும் போது கூட இங்க அடிச்சாங்கன்னு சொல்லுங்க பார்ப்போம். இதை பெருமையாகவும் சொல்லிக்கலாம், கேவலமா அவமானமாகவும் சொல்லிக்கலாம். விட்டுட்டு பேசாம உட்காந்து வேடிக்கை மட்டும்தான் பார்ப்போம். சோசியல் மீடியால போட்டுட்டு ஐயோ இப்படி நடக்குது, நீங்க எல்லாம் எதுக்கு இருக்கிறீங்க, இவ்வளவுதான் ரியாக்ஷன் மேக்சிமம். இங்க இருக்கிறவன் எவனாச்சும் இவங்க எங்களை அடிக்கிறாங்க, எங்களால இங்க இருக்க முடியலன்னு ஓடி இருக்கானா? நீங்க வந்து இத்தனை நீங்க இவ்வளவு தூரம் இடைஞ்சல் கொடுத்ததுக்கு அப்புறமும் ஓடி இருக்காங்களா? ஏதாவது நடந்திருக்கா? இல்ல இல்ல. வாயை வச்சுட்டு சும்மாவே இருக்கிற சொல்ற சதவீதத்தை கூட முழுசா சொல்ல முடியல. என்னன்னு ஏன்னா 33% 11% தான். அப்புறம் இவர் சொல்றாரு நான் போராடிட்டு இருக்கேன். என்ன போராடிட்டு இருக்கிய? தமிழை காப்பாத்துறதுக்கு இவர் போராடிட்டு இருக்காரா? தமிழ்நாட்டுல 20 பல்கலைக்கழகங்கள் இருக்கு, அதுல பாரதியாரோட அந்த ஒரு சேருக்காக, ஒரு இருக்கைக்காக நான் போராடிட்டு இருக்கேன் சொல்ற. அதை மறுபடியும் சொல்றேன், நீங்க எல்லாம் எப்படி எதுக்காக உங்களுக்கு அந்த பவரை கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. வேந்தர் நீங்க எல்லாம் தமிழ்நாட்டுல கண்ட்ரோல, மாநில கண்ட்ரோல எத்தனை பல்கலை 23 இருக்கு. 23 20 தான் இருக்குன்றாப்புல. 23 இருக்கு சார், 20 தான் இருக்கா. அந்த 20 பல்கலை அந்த அதையாவது ஒழுங்கா சொல்றது இல்ல. அதுல பாரதியார் சார் ஒண்ணு கூட இல்ல, ஒண்ணுக்கு 2 இடத்துல இருக்கு. பாரதிதாசன் யூனிவர்சிட்டிலையும் இங்க இருக்க மனோமணி திருநெல்வேலி இருக்கு இல்லையா, அங்கேயும் 2 சேர் இருக்கு பாரதியார் பேர்ல. அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு. நீங்க என்னத்தை கண்டிய என்னத்தை முழுக்க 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 பொய். அதான் எவ்வளவு தூரம் தமிழ்நாடு ஒரு மோசமான மாநிலமா கேவலமான மாநிலமா பீகாரை விட மேல தூக்கம்னு நினைக்கிறாங்க. நீங்க எவ்வளவு மோசமா இருந்தாலும் ஒண்ணு இல்ல, உங்க ஒன்றியத்துல போய் கேட்டு பாருங்க, இந்தியாவில பர்ஃபார்ம் பண்ற மாநிலம் எது, இந்தியாவில் அதிக அளவுல நிதி கொடுக்கிற மாநிலம் எது, இந்தியாவில் அதிக அளவு முதலீடு இழுக்கிற மாநிலம் எது, இந்தியாவுல மக்கள் நிம்மதியா சந்தோஷமா பாதுகாப்பா இருக்கக்கூடிய மாநிலம் எது? இங்க பெண் பாதுகாப்பு இல்லைன்றாங்க. போயிட்டு ஒன்றியத்தோட சர்வே எடுத்து பண்ணி, நான் சொல்றது போய் நீங்க நினைச்சுக்கலாம். ஒன்றியத்துல டேட்டால அவங்களோட கவர்மெண்ட்ல கொடுத்துருக்க சர்வேல நினைச்சு பாருங்க, எல்லாத்துலயும் டாப் 3க்குள்ள தமிழ்நாடு வந்து உட்கார்ந்து இருக்கு.
இருக்கிற எல்லாம் இவங்க இவ்வளவு இடைஞ்சல் கொடுத்ததுக்கு அப்புறமும் இவங்க ஏதாச்சும் ஒன்று நமக்கு வளர்ச்சி ஒன்றும் இல்லை. மெட்ரோவை கேட்கறதுக்கு எவ்வளவு தூரம் குமுற வேண்டியா இருக்கு. தமிழ்நாடோட வளர்ச்சி பாதையில கொண்டு போகணும்னு நினைக்கிற எவனாச்சு கொடுக்க கூடாது வேண்டாம்னு சொல்லி நிப்பாட்டி வைப்பாங்களா? இல்லை அவங்க நிப்பாட்டுன்னு சொன்னதான் கேட்டுக்கிட்டு சும்மா உட்கார்ந்து இருப்பாங்களா? வாயை முடித்தானே இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து தான் தமிழ்நாட்டை டெவலப் பண்ண போறாங்க. புரியுதா? இவங்க இவ்வளவு பண்ணதுக்கு அப்புறமும் கஷ்டப்பட்டு சொந்தமா ஒன்றும் இல்லை, சிம்பிளா சொல்றேன். இந்த மெட்ரோ சென்னையில வந்து பண்ணிட்டோம் நொண்டிட்டோம் நொட்டிட்டோன்றால, இந்த சென்னையில ரெண்டாவது கடை செகண்ட் பேஸ் காசு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க, காசு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க சார். அதுக்கப்புறம் தமிழ்நாடு கவர்மெண்ட் கையில போட்டு காலில் போட்டு என்னென்னமோ பண்ணி உருட்டி புரட்டி அதை கொண்டாந்து நிப்பாட்டி இருக்கு. இப்போ வர்றாங்க, வாங்க செய்வோம். இதுக்கு என்ன பதில் சொல்ல போறிய? இந்தியாவில் எங்கேயுமே இல்லை. இது முழுக்க முழுக்க ஸ்டேட்டோட இதில் தான் ஃபண்டு தான் வரணுன்ட்டு எல்லா இடத்துலையும் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்டு, ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட் ஃபண்டு கொண்டாந்துட்டாங்கல்ல. இது ஒன்று பத்தாது இல்லை, இவ்வளவு தூரம் அந்த நாகரிகத்தை சிதைச்சிட்டாங்க. இந்த கால் மார்க்ஸ்ல பத்தி எல்லாம் பேசினாப்புல, நாகரிகத்தை சிதைக்கிற பத்தி நீங்க பேசுறீங்க. கீழடி இப்ப போய் பார்ப்போமா? இது வரைக்கும் அப்ரூவ் பண்ண மாட்டேன்றாங்கல்ல. எங்க போற இடத்துல ஐயா தமிழை பத்தி தூக்கி பேசுறாரு, தமிழை வந்து பெருமையா பேசுறாரு, தமிழை வந்து தலையில தூக்கி வச்சு ஆடுறாரு. வெளியில தான், வீட்டுக்குள்ள வந்தா தூக்கி வந்தா காலடியில போட்டு மிதிப்பாங்கல்ல சாணி தேய்க்கிற மாதிரி, அந்த மாதிரி தமிழையும் தமிழ்நாட்டையும் தமிழ் மக்களையும் தேய்ச்சிட்டு போறதுதான் இவங்க வேலை. இதுதான் பண்றாங்க, வேற எதுவுமே கிடையாது. எங்கேயுமே நீங்க அதெல்லாம் வந்து அதான் சொல்லுவாங்கல்ல, இந்த திரை போடுறதுக்கு முன்னாடி ஒண்ணு, திரையை போட்டதுக்கு அப்புறம் ஒண்ணுன்ட்டு. அதே தான் இவங்க பண்ற நாடகம், வேற எங்கேயுமே கிடையாது. சுத்தி முத்தி எல்லா இடத்துலையும் மனுஷ உரிமையை பத்திலாம் நீங்க பேசுறீங்க. மனுஸ்மிருதிய அந்த மனு நூல் இருக்கு இல்லையா, அந்த மனு நூலை நாங்க தான் வந்து இதைத்தான் ஃபாலோ பண்ண தூக்கிட்டு வந்தவன் தானே. நாள் வரணும் தீண்டாம மனுஷனுக்கு மனுஷன் அடிமையா இருக்கிறது, இதெல்லாம் தூக்கிட்டு வந்தா நீங்க தானே, வேற யாரும் வந்தா? நீங்க எல்லாம் மனுஷ உரிமையை பத்தி பேசுறீங்க. பேசணும்னு நினைச்சா நிறைய பேசலாம். ஆளுநர் இப்படித்தான் எதையாச்சும் ஒன்று வந்து ஜாலியா வந்து பேசிட்டு போயிடுவாரு. அதையும் நம்ம வந்து சீரியஸாலாம் எடுத்துக்கூடாது, ஜாலியா எடுத்துக்கிட்டு அவர் அப்படித்தான். அதாவது நம்ம ரோட்ல போறோம், திடீர்னு வந்து ஒருத்தன் செங்கலை தூக்கிட்டு செங்கல் சைக்கோ மாதிரி இருப்பான், அடிக்க வருவான், அவனை நம்ம கோச்சிக்க முடியுமா? அவன் குணம் அப்படி. அதனால என்ன பண்ணும், அவனை பார்த்துட்டு அவன்கிட்ட நழுவி பேசாம அப்படியே ஓடிடணும். அவன் அடிச்சதுக்கு திரும்ப நம்மளும் ஒரு கல் எடுத்து அடிச்சுக்கலாம் கூடாது. அவன்கிட்ட போய் புத்துமதி சொல்லியும் அவனை திருந்த வைக்க முடியாது. இவ்வளவுதான். நன்றி.